உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் மூங்கல் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஈசன் நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம் அன்னை வாராகியினுடைய அருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும் ஏன்னா இன்றைக்கி நிறைய மக்கள் நிறைய குடும்பங்கள் ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் மனக்கஷ்டங்கள் இருக்கிறாங்க ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் அன்னை வாராகி அவங்களுக்கு பல வகையிலும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் உணர முடியும் அப்படிங்கு நான் நம்புகிறேன் ஏன்னா ஒரு பெரிய மனிதர்கள் கூட பெரிய தொழிலதிபர்கள் கூட ரொம்ப சிவபக்தர்களாக இருப்பாங்க ரொம்ப பெருமாள் பக்தராக இருப்பாங்க சிவனை தவிர வேறு எதுவுமே வணங்க மாட்டாங்க நானும் அப்படி தான் இருந்தேன் ஸோ அந்த மாதிரி அன்பர்கள் கூட இப்பொழுது ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே வாராகி முடிச்சு கொடுக்குறாங்கன்னுடைய ரொம்ப நம்புகிறாங்க அதே போல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும் முதல் மாதம் ஜனவரி மாதம் ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம் ஸோ இந்த சொல்லக்கூடிய ராசி பலன்கள் அப்படியே உங்களுக்கு வருடம் முழுவதும் சுப பலனாக மன மகிழ்ச்சியோடு மன நிம்மதியோடு எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல் அதே சமயத்தில் ஒரு வளர்ச்சி உள்ள ஆண்டாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நான் என்னுடைய பராசக்தியாக இருக்கக்கூடிய வாராகியை பிரார்த்திக்கிறேன் ஜெய் வாராகி ஜனவரி மாசத்தை பொறுத்தவரையிலும் மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார் அதில் இதுவரை நம்ம கட செவ்வாய் வாட் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வர செவ்வாய் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்திருப்போம் ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்கறது புதுசாக இப்போ அதிச்சாரத்தையும் நாம பார்க்கறோம் அப்போ காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான் நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவர் மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்தில் ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்க போகுது ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் சுக்ரன் சனி ஜனவரி ஒரு பதினாறு தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கரன் மேலே போயிடுறார் சனியோடு சேர்ந்து கொள்கிறார் அப்போ இந்த சனி சுக்கரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி சனியும் சுக்கரனும் பகை கிரகங்கள் ஒன்று கொன்னும் பிடிக்காது சுக் சனியுடைய கும்பராசி வீடு சுக்கரனுக்கு பகை வீடு ஆனாலுமே கூட இங்க அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அதே போல் ராகு சுக்கரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போறோம் அப்போ அதே போல் ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள் பொதுவாக இந்த வருடம் முழுவதும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்கப் போகுது எத்தனையோ தொந்தரவுகள் அது வாழ்க்கையில் ஏற்படும் இடர்பாடுகள் போட்டி பொறாமைகள் தொழில் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து வருமானம் சார்ந்து நிறைய போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் அந்த தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் தானாக விலகும் இப்போ எனக்கு கூட ஒரு உதாரண உதாரணத்துக்கு சொல்கிறேன் எனக்கு ஒரு போட்டி பொறாமை இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகளாக அல்லது ஒரு மூன்று ஆண்டுகளாக எத்தனையோ ஒரு இடர்பாடு ஏற்படுதுனாக்கா அதை கால நேரத்தில் ஒப்படைச்சிடும் முடிஞ்சவர்கள் நம்ம அதுக்கு போராடுவோம் போராடிட்ட வெளியில் வந்து அப்படி பார்த்து நிச்சயமாக இந்த பிரச்சனை நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு நான் நினைக்கின்ற பொழுது எனக்கு தெரியாமலே என்னை அறியாமலேயே என்னை விட்டு அந்த பிரச்சனை விலகிடும் யார் பிரச்சனை பண்றாங்களோ அவங்க விலகி போயிடுவாங்க யார் பிரச்சனையும் செய்கிறார்களோ அந்த எதிரியானவர் தானாகவே இடத்த காலி பண்ணி போயிடுவார் அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார் அதே போல் உங்கள் அனைவருக்குமே கூட இப்பொழுது ஏதேனும் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் தேவையில்லாம அதர்மமாக அதர்மமாக தங்களை ஆனால் அவங்க மாதிரி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தானா விலகி நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதம் உங்களுக்கு அமைய போகுது இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கனாக்கா சூரியன் சனி சுக்கிரன் சேர்க்கை ராகு சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப்போகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு வாரங்கள் அன்பர்களே ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம் அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே மேஷராசி அன்பர்களே இந்த மேஷராசி அன்பர்களே ஜனவரி மாதம் அற்புதமான மாதம் உங்க ராசிக்கு தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கு உங்க ராசிக்கு தொழில் ஸ்தானம் மகரம் அதுல அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்திலே அமைகிறார் இது ஒரு அற்புதமான யோகம் மேஷராசியை பொறுத்தவரையிலே ஐந்தாம் அதிபதி பத்திலே தொழில் ஸ்தானத்தில் அது கர்மஸ்தானம்ங்கிறது வேறு சனி பகவானுடைய வீடு என்பது வேறு ஆனால் பத்தாம் பாவகம் ஜீவனம் உயிர் வாழ்வதற்கு வருமானத்துக்கான ஒரு பாவகம் அப்போ மேஷ ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பத்திலே அமைந்து அந்த பத்தாம் அதிபதியோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறார் இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அந்த பத்தாவது வீட்டுல இரண்டு ஏழுக்குடிய சுக்கரனோடு இணைகிறார் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க மேஷ ராசி என்பர்களை நீங்கள் எல்லாம் அதிர்ஷ்டசாலிகள் நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள் அற்புதமான ஒரு மாதம் இந்த வருஷம் தொடங்குறதே உங்களுக்கு ரொம்ப கோலாகலமா சந்தோஷமா நான் இப்போ தான் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகளை பற்றியெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருந்தேன் ஏன்னா இது முதல் மாதம் நான் தான் ஆகணும் உங்களோட பேச உங்கள்கிட்ட பேசாமல் நான் வேறு யார்கிட்ட பேச போகிறேன் என்னுடைய பேச்சை கேட்பதற்காகவே உலகம் முழுவதும் எங்கெங்கிருந்தோ என்னுடைய அன்பு தெய்வங்கள் நீங்கள் தான் என்னுடைய முதல் தெய்வம் ஆகையினால் இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலே மேஷராசி என்பர்களே நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் சார் பத்தாம் பாவம் அஞ்சாம் பாவம் ரெண்டாம் பாவம் வேலை செய்து ரெண்டு அஞ்சு பத்து வேலை செய்யுமே ஆனால் திரிகோண தொடர்பிலே இருந்து ரெண்டு அஞ்சு பத்து வேலை ஆனால் அற்புதமான ஒரு பணயோகம் தனயோகம் ஏற்படும் இன்னைக்கு மேஷராசிக்கு என்ன பிரச்சனை பணம் பற்றாக்குறைதான் பிரச்சனை சிறு வியாபாரிகளாக இருந்தாலும் சிறு குழந்தையாக இருந்தாலும் அல்லது வேலை செய்பவராக இருந்தாலும் உத்தியோகத்துக்கு ஜாபில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகமாக இருந்தாலும் காவலாளியாக இருந்தாலும் காவல்துறையாக இருந்தாலும் ஐஏஎஸ் ஆக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் அதிகாரத்தில் உயர்ந்தவர்களாக இருந்தாலும் பணப்பற்றாக்குறை தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது பணம் இல்லைங்க கஜாநல பணம் இல்லைங்க அப்ப அரசாங்கத்துக்கு பணப்பற்றாக்குறை இருக்கு இல்லையா அப்ப அதை போல காலப்புருஷனுக்கு முதல் ராசியாக விளங்கக்கூடிய என தருமை மேஷ ராசி அன்பர்களே ஒரு நல்ல நேரம் துவங்குகிறது ரொம்ப சந்தோஷமா இந்த வருடம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது இனி இந்த வருடம் முழுவதும் நீங்கள் தான் ராஜா த கிங் ஆர் யுவர் கிங் நீங்கள் ராஜாவாக இருப்பீர்கள் அல்லது ஒரு அரசவையை ஏற்படுத்தக்கூடிய தீர்மானிப்பவராக நீங்கள் இருப்பீர்கள் சார் அப்படின்னா எனக்கு பர்சனலா இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கே எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி எளிமை சொல்ல அவங்க எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்க ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கே அல்லது எனக்கு மிகப்பெரிய வம்பு வழக்கு எனக்கு முன்னாடி பெரிய ஆயுதமாக இருந்துக்கிட்டு இருக்க இதை நான் எப்படி சரி செய்வது ஒன்றும் கவலைப்படாதீங்க மேஷ ராசி என்பர்களே அதற்கெல்லாம் பரிகாரம் உண்டு உங்கள் முன்னாடி மலைபோல் ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரிதான் உங்கள் முன்னாடி மலை போல் ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரிதான் வீழ்த்தவே முடியாது அது எண்ணிக்கா இருந்தாலும் கழுத்துக்கு மேல தொங்கக்கூடிய கத்தியாக இருந்தாலும் சரிதான் அது காலுக்கு கீழே இருக்கக்கூடிய கத்தியாக கத்தி படலமாக இருந்தாலும் சரிதான் கவலையே படாதீர்கள் மேஷ ராசி அன்பர்களே உங்களை காப்பாற்ற முடியும் அன்னை வாராகி இருக்கிறாள் அதற்கு தகுந்த உங்களுக்கு தகுந்தால் போல வழிபாடுகள் உண்டு அப்போ காப்பாற்றக்கூடிய வகையில் நீங்க எவ்வளவு பெரிய சிரமத்தில் இருந்தாலுமே கூட அதெல்லாம் தாண்டி ஜெயிச்சு வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது குறிப்பா அரசியல் போட்டிகள் அரசியல் எதிரிகள் பதவி போட்டிகள் வியாபார போட்டிகள் வருமான போட்டிகள் அல்லது பேர் புகழ் சம்பந்தப்பட்டது ஈகோ ப்ரா நீயா நானா யார் பார்த்துடலாம் ஈகோ அதனால் வரக்கூடிய போட்டி பொறாமைகள் இப்படி எந்தெந்த வகையில் எல்லாம் சத்துருக்களுடைய உபாதைகள் அதிகமாக உள்ளதோ அல்லது அவன் செய்கிறது தப்புன்னு அவனுக்கே தெரியும் நீங்கள் எங்கேயோ போகிறீங்க எங்கேயோ உழைக்கிறீங்க எங்கேயோ கஷ்டப்படுறீங்க யாரு காலையோ உழுந்து ஒரு சுய முன்னேற்றம் உங்களை நம்பி பத்து பேரை நீங்கள் வாழ வைக்கிறீங்க நீங்கள் ஒருத்தர் காலில் தான் நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள் ஒருத்தர் காலில் தான் நீங்கள் பத்து பேரை வாழ வைக்க முடியும் இதுதான் உண்மை புரியுதா சார் நீங்கள் ஒரு பெரிய முதலாளியாக இருங்க சார் இல்லை ஒரு பெரிய அரசியல் தலைவராக ஒரு அமைச்சராக கூட நீங்கள் இருங்க சார் நீங்கள் உங்கள் தலைமைக்கு பணிந்து குனிந்து நேர்மையாக உண்மையாக நடந்து கொண்டால் அவங்க உங்களுக்கு சுதந்திரம் கொடுப்பாங்க அவங்க நீங்கள் ஒரு நூறு பேரை நீங்கள் வாழ வைக்கலாம் அதே போல் மேஷ ராசி என்பர்களே உங்களுடைய எதிரி அதர்மமாக நடந்து கொண்டாலுமே கூட அந்த அதர்மங்களை எல்லாம் விலக்கி அந்த அதர்மங்களை எல்லாம் விலக்கி ரொம்ப ஒரு ஒரு பீஸ்ஃபுல் ஃப்யூச்சரை கிரியேட் பண்ண போகிறீங்க எந்த விதமான பயமும் இல்லாமல் மீதமுள்ள வாழ்நாட்களை அமைத்து கொள்வதற்கான வழி வகை செய்ய செய்து தரப்படும் இந்த ஜனவரி மாதம் எப்படி மீதமுள்ள உங்கள் வாழ்க்கைக்கு இன்னொரு ஐம்பது வருஷம் இருக்கலாம் இன்னொரு எழுபது வருஷம் இருக்கலாம் புரியுதா இன்னொரு அறுபது வருஷம் இருக்கு சாமி எனக்கு இப்போ ஒரு நாற்பது வயசு அது நூறு அறுபது வருஷம் நான் இருப்பேன் அப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த அறுபது ஆண்டுகளோ மீதமுள்ள வாழ்நாட்களுக்கு துன்பமில்லாத எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய முதல் மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போலத்தான் பதவம் பதவி பட்டம் பதவி பட்டம் நல்ல போஸ்டிங் உயர்ந்த பதவிகள் கூடுதல் பொறுப்புகள் கூடுதல் பொறு ரெஸ்பான்சிபிலிட்டி நல்ல ப்ரமோஷன்ஸ் லைஃப்பில் ஃபேமிலியில் சொசைட்டியில் நேமில் வெரி ஒரு குட் ப்ரமோஷன்ஸ் அதே போல் மைண்ட்வைஸ் அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குமே ஆனால் அந்த தொந்தரவுகள் மனக்கவலையோ மனக்குழப்பமோ கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அல்லது ஒரு லாங் ஃபியர்னஸ் இருக்குது அந்த மாதிரி ஒரு ஃபியர்னஸ் இருந்தாலுமே கூட அவையெல்லாமும் விலகக்கூடிய அற்புதமான மாதம் சார் இன்னும் சொல்லப்போனால் இந்த ராகு சுக்ரன் யாருக்கு லாபம் தெரியுமா சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு அதிகப்படியான லாபம் ராகு சுக்ரன் கலைத்துறையை சார்ந்தவர்கள் அந்த ராகுவும் சுக்கரனும் குருவுடைய வீட்டில் இணைகிறார்கள் நான் சினிமா துறையில் இருக்கிற சாமி எனக்கு இவ்வளோ நஷ்டம் ஒரு படம் எடுத்தேன் நஷ்டமாக ஆயிடுச்சு ஏன்னா நினச்சேன் காசு தரலை இல்லை எனக்கு வருமானத்துக்கே வாய்ப்பு இல்லாமல் இருக்கு இந்த ராகு சுக்கரன் சேர்க்கை குருவுடைய வீட்டில் இணைவதால் இவங்களுக்கு புதனுடைய கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதன் ரொம்ப முக்கியம் அப்போ புதன் திரிகோண தொடர்பு விருச்சகத்திலேருந்து புதன் இப்போ இந்த காம்பினேஷன் இந்த ஜனவரி மாதம் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு மிக பெரிய யோகமாக அமையப்போகிறது போகிறது இழந்த செல்வங்களையும் இழந்த பேர் புகழையும் மீண்டும் பெறக்கூடிய வகையில் அற்புதமான முறையில் இந்த ஜனவரி மாதம் அமைகிறது ஒரு வரியில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மேஷ ராசி அன்பர்களே நீங்கள் எந்த காலத்தில் இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருக்கலாம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம் அல்லது ஒரு உத்தியோகம் செய்யக்கூடியவங்க ஜாபுக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம் ஃபேமிலி உமன்ஸாக இருக்கலாம் அல்லது ஏஜ்டு பர்சனாக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ஜனவரி மாதம் சந்தோஷமாக உங்களுக்கு தொடங்குது கவலை வேண்டாம் என்பதை சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய ஜெய் வராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்